அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னு பார்க்குறோம். எழுத்துக்கள் வந்து இரண்டு வகைப்படும். ஃபஸ்ட்டு முதல் எழுத்துக்கள், ரெண்டு சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள்னால் உயிர்மெய் எழுத்துக்கள், சாரி உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் வந்து முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அடுத்தது சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள்னால் முதலெழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள்னு சொல்கிறோம். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஓகே, இதில் உயிர்மெய் உயிர்மெய் எழுத்துக்கள்னால் என்னென்னு பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. எடுத்துக்காட்டு இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ கா. ஓகே, உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் எப்படி இருக்கும்னா மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். இதனோட வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்து இருக்கும். அடுத்து ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அடுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தோட வேறு பெயர் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அகேனம். தனக்கு ஒரு தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் வந்து ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லோட இடையில் மட்டுமே வரும் ஆயுத எழுத்து, தனித்து இயங்காது. அடுத்து நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது ஆயுத எழுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.